காலைதோறும் புதியவை. இயேசுவே நம் சமாதானம். மே இருபத்தி எட்டு. எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து. எபேசியர் இரண்டு பதினான்கு. டெலிமேக்கஸ் என்ற அமைதியான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு துறவி இருந்தார். நான்காம் நூற்றாண்டில் நிகழ்ந்த அவருடைய மரணம் உலகத்தையே மாற்றியது. கிழக்கிலிருந்து ரோம் நகரத்தை பார்வையிட சென்ற துறவி ரோம் நகர மைதானத்தில் அடிமைகளுக்கிடையில் நடைபெறும் கொடிய இரத்தம் தெறிக்கும் கிளாடியேட்டர் யுத்தத்தை தடுக்க எண்ணினார். அங்கே ஒருவரை ஒருவர் கொல்ல முயற்சித்துக் கொண்டிருந்த அடிமை வீரர்களை தடுக்க எண்ணி மைதானத்திற்குள் குதித்து அவர்களை தடுத்தார். கோபம் கொண்ட மக்கள் அவரை கல்லெறிந்து கொன்றார்கள். டெலிமேக்கஸின் இந்த செய்கையினால் தொடப்பட்ட ரோம பேரரசர் ஹோனோரியஸ் ஐநூறு ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்த அடிமைகளின் இந்த மரண விளையாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். பவுல் அப்போஸ்தலர் இயேசுவை நம் சமாதானம் என்று அழைக்கும்போது அங்கே யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்குமான விரோதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். எபேசியர் இரண்டு பதினான்கு. எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி வேறு பிரிக்கப்பட்டு பலவிதமான ஆசீர்வாதங்களை அனுபவித்தனர். உதாரணமாக, புறஜாதிகள் எருசலேம் ஆலயத்திற்குள் ஆராதிக்க அனுமதிக்கப்பட்ட பின்னரும் இதை தாண்டி வந்தால் மரணம் என்று வெளிப்புற அலங்கத்திலே யூதர்களால் தடுப்பு சுவர் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. யூதர்கள் புறஜாதியாரை தீட்டாய் கருதினதினால் இரு தரப்பினருக்கும் எப்போதும் பகை நீடித்தது. ஆனால் இப்பொழுது எல்லோருக்குமான இயேசுவின் மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் யூதர்கள் பிறஜாதிகள் அனைவரும் விசுவாசத்துடன் தேவனை ஆராதிக்கலாம். வசனம் பதினெட்டு இருபத்தி இரண்டு. தடுப்புச் சுவர் இல்லை. எந்த இனத்தவருக்கும் சிறப்பு சலுகைகள் இல்லை. தேவனுக்கு முன்பாக அனைவரும் சமம். டெலிமேக்கர்ஸ் தன்னுடைய மரணத்தின் மூலமாய் அடிமை வீரர்களுக்கு சமாதானம் வர செய்தது போல இயேசுவும் அவர் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாக அவரை நம்புகிற அனைவருக்கும் சமாதானத்தையும் ஒப்புரவாகுதலையும் வர செய்கிறார். இயேசு நம்முடைய சமாதானமாய் இருந்தால் நம்முடைய வேறுபாடுகள் நமக்குள் பிரிவினை ஏற்படுத்துவதை தடுக்க முடியும். இனம், அந்தஸ்து அல்லது சலுகைகள் இவற்றில் எது சில வேளையில் உங்களுக்கு தடையாய் இருக்கிறது? ஏன்? ஜெபம். தேவனே, நீர் எங்களை கிறிஸ்துவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர். அதை அறியவும் அதன்படி வாழவும் எங்களுக்கு துணை புரியும். ஆமேன்.